ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. முருகா சித்தலி கருப்பா, உங்கள் துணையோடும் எனது குருவாகிய புதுக்கோட்டை ஜெயராஜையா ஆசியோடும் இங்கு ஜாதக பதிவுகள் வழங்கி கொண்டு வருகிறேன். இதுவரை 5 கிரகங்கள் பதிவு செய்துள்ளேன். இன்று ஆறாவது கிரகம். ஆறாவது கிரகமாக நான் எடுத்துக்கொண்டது சூரியன். சூரியன் சொன்னாலே போதும், ஒரு பிரகாசம், ஒரு பிரகாசம். அவர் அரைப்பாவர் தான் இருந்தாலும் அவர் பாவச் செயல் செய்ய மாட்டார். அதனால் வந்து சூரியன்னாவே பிரகாசம், சூரியன்னாவே ஆத்மகாரகன், சூரியன்னாவே தலைமைத்துவம், சூரியன்னாவே அரசியல், சூரியன்னாவே அதிகாரம், இப்படி எடுத்துக்கலாம். அவர் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து எப்பயுமே கெட்டு போயிடக்கூடாது. ஏன்னா தந்தைக்கானவர் அவர் தான். தந்தை உறவு முறையில் தந்தையை குறிக்கக்கூடியவர் அவர் தான். தந்தை இல்லைனாவே அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டங்கள், கொஞ்சம் துன்பங்கள் அதிகம் படும். அதனால வந்து அவர் ஒரு ஜாதகத்தில் வந்து நல்லா இருக்கணும். அவர் நல்லா இருந்தால் அவரோட அதிகாரத்தில் அவரோட இதில் வந்து குடும்பம் நடக்கும். அவர் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவரோட அதிகாரங்கள் அங்கே பறிக்கப்படும். ஒரு கால் அவர் இல்லாமலும் இருக்கலாம், தந்தையானவர் இல்லாமலும் இருக்கலாம், இல்லைன்னா அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு இருக்கலாம். அப்படிங்கும்போது தந்தைக்கானவர் வந்து கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். தலைமைத்துவத்தை தலைமையில் வீட்டில் இருந்தாருனாக்கா, தலையில் இருந்தாருனாக்கா அவர் வந்து ஒரு நல்ல ஒரு இது, அந்த உனக்குள்ள ஒரு அதிகாரத்தை கொடுப்பாரு, தலைமை பண்பை கொடுப்பாரு, அரசியலில் உள்ள நுழையிறதுக்கான வாய்ப்புகள் கொடுப்பாரு. நீனே சிவனின்னு போனாலும் உன்னை வந்து உனது நண்பர்கள், உனது உற்றார் உறவினர்கள் வந்து உன்னை ஊக்கப்படுத்துவாங்க. நீ நல்லா பேசுறியே, நீ அரசியலுக்கு போகலாமே, நீ நல்லா பண்ணுறியே, நீ வந்து உன் பொறுப்பில் இதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி உங்கள்கிட்ட பொறுப்பை கொண்டாந்து கொடுப்பாங்க. உன்கிட்ட அரசியலில் இதை கொண்டாந்து கொடுப்பாங்க. நீங்களும் அதை சுமூகமாக சரியாக செஞ்சு முடிப்பீங்க. அதிகாரம், அது அதிகாரம் வந்து அரசியல் இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் இன்றைய காலகட்டத்திலேருந்து உன்னால் வெளியே வர வைக்கும். அதிகாரம் இல்லாத பட்சத்தில் அதிகாரமாக பேச்சுலேயும் சரி எதுலேயும் வந்து அதிகாரம் வேணும். அதுக்கெல்லாம் காரகர் வந்து சூரியன். சூரியன் வந்து எல்லா கிரகங்களையும் அஸ்தகம் படுத்துவார். குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி எல்லாத்தையும் அஸ்தங்கப்படுத்துவார். ஆனால் வந்து சந்திரனை அஸ்தங்கப்படுத்த மாட்டார். சந்திரன் உள்ளுக்கு வரும்போது அது அமாவாசை ஆயிரும். இருக்கிறதுலையே கெட்ட சந்திரன் அமாவாசை சந்திரன் அப்படிங்கிற மாதிரி ஆனால் வந்து இவர் வந்து கிரகணம் ஆவார். ராகு கேதுக்கிட்ட வந்து இவர் கிரகணம் ஆவார். இவர் கிரகணமானார்னாக்கா இவரோட காரகத்துவத்தை எல்லாம் வந்து ராகு கேது காலகட்டங்களில் தான் கொடுப்பாங்க. ஆனால் இவர் அஸ்தங்கப்படுத்தி வச்சிருக்க கிரகங்களோட காரகத்துவத்தை எல்லாம் இவரோட தசாபுத்தியில் கொடுப்பார். இவரோட தசாபுத்தி எல்லாம் ஒரு ஒரு தசையில் எல்லா புத்தியும் வரும். அந்த புத்தி வரும்போது இவரோட இதை இவர் செய்வார். ஒவ்வொரு அந்தந்த கிரகத்துக்குரியது செய்யும். இவர் அஸ்தங்கப்படுத்தி வச்சுருக்கிறதோட இதை வந்து அவங்களோட இதில் செய்ய மாட்டாங்க. ஆனால் சூரிய தசை சூரிய புத்தியில் செய்வாங்க. தலைமை பண்பு தந்தை கண்டிப்பாக இருந்தாகணும். தலைமை பண்புங்கிறது வந்து எல்லா இடத்தையும் இருந்தாகணும். அப்போ வந்து இவர் வந்து ஒன்று திரிகோணத்தில் இருக்கலாம். திரிகோணத்தில் இருக்கும்போது இவருக்கு ஒரு இதுவும் கிடையாது. அந்த மாதிரி 10, 11 இருக்கும்போதும் அவருக்கு ஒன்றும் இது ஆகாது. அந்த மாதிரி அரசியலில் உள்ளுக்கு நுழையணும்னாக்கா இவர் வந்து பலமாக இருக்கணும். இவர் பலமாக இருந்தால் தான் எல்லாத்துக்கிட்டையும் போட்டி போட்டு ஒன்றால் வர வைக்கும். அந்த மாதிரி செவ்வாய் வலுத்து இவருக்கு வந்து சனி பார்வை ஒத்து வராது. ராகு கேதுக்கு எனது குரு வந்து பார்வை இல்லைன்னு இருக்காங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் பார்வை இருக்குங்கிறாங்க. ஆனால் எனது குரு வந்து அதுக்கு பார்வை இல்லை, அது ஒளி இல்லாத கிரகம், அதுக்கு பார்வை இல்லை, அது கிரகமே இல்லை, அது வந்து நிழல் கிரகம். அதனால் அதுக்கு வந்து ஒளி கிடையாது. ஒளியை வாங்கி கொடுக்க வேண்டிய கிரகங்களுக்கு தான் அந்த பார்வைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் சனியோட பார்வையும் ராகு கேதுவோட கிரகணமும் சூரியனை வந்து இல்லாமல் பண்ணிட்டுரும். ஆனால் அது ரெண்டும் இல்லாமல் இருக்கணும். செவ்வாய் குருவோட பார்வை, செவ்வாய் குருவோட பார்வை இருந்துச்சுனாக்கா இவர் பலசாலியாக இருப்பார். பலசாலியாக இருப்பார். அவர் ஒரு அதிகாரம், செவ்வாயும் அதிகாரம், இவரும் அதிகாரம், ரெண்டு அதிகாரம் ஒன்று சேர்ந்துச்சுனாவே ஒன்றும் பண்ணிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும். அதனால் செவ்வாய் வந்து எல்லாத்துக்குமே ஒரு இதாக இருக்கணும். அவர் வந்து அஸ்தங்கமாகக்கூடாது. அவர் வந்து எங்கேயும் வந்து இவர் கிரகணம் தான் ஆவார். கிரகணம் ஆகக்கூடாது, தீய நிலைமையில் போயிருக்கக்கூடாது. 6, 8, 12 வந்து மறையக்கூடாது. ஆனால் எங்கேருந்து பார்த்தாலும் சரி, எந்த கிரகத்தை இவர் பார்த்தாலும் சரி, இவர் பாதி பாவருங்கிறதுனால அந்த கிரகத்தை வந்து எதுவும் பண்ண மாட்டார். பாதி பாவராக இருந்தாலும் எதுவும் பண்ண மாட்டார். ஆனால் சிம்ம வீட்டை வந்து மகரத்தை கும்பத்தில் இருந்தாருன்னா சிம்ம வீட்டை வந்து 7ஆம் பார்வையாக பார்ப்பார். அப்போ வந்து ஒரு அதிகாரத்தோணி வந்து தன்னாலேயே கொடுத்துருவார். அதிகாரத்தோணி வந்து தன்னாலேயே கொடுப்பாரு. அந்த மாதிரி எந்த இதாக இருந்தாலும் சரி, அவர் 7ஆம் வீடாக அவர் சொந்த வீட்டை பார்த்துட்டாருனாவே அதிகாரத்துவத்தை ஒரு நல்ல நிலைமையை கொடுத்துருவார். அவர் மற்றபடி இருக்கலாம். அந்த 2ல் 3ல் இருந்தாருனாக்கா வாக்குவாதங்கள் நிறையா பண்ணுவார். அந்த அதிகாரம்னாவே வாக்குவாதங்கள் தானே, வாக்குவாதங்கள் பண்ணுவார். இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் வந்து நல்ல நிலமையில் இருக்கணும். நல்ல நிலமையில் இருந்தால் தான் அவங்க நல்ல ஒரு இடத்துக்கு போக முடியும். ஒரு பெரிய டாக்டராலாம் ஆகணும்னாக்க சூரியன் வலுத்திருக்கணும், செவ்வாய் வலுத்திருக்கணும். சூரியன் வந்து வலுத்திருந்து செவ்வாய் வலுத்திருந்தாக்க அவர் அந்த சர்ஜரி கண்டுபிடிப்பு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போவாங்க. ஆனால் சூரியன் வலுத்திருந்து செவ்வாய் கொஞ்சமாக வலுத்திருந்தாக்க அந்த கடநிலை நர்ஸு அந்த ஒரு இதுக்கு ஓடி இது பண்ணி இது பண்ணுறது அந்த மாதிரி இதெல்லாம் போவாங்க. அதனால் வந்து காலதாம நேரங்களை கணக்கிட்டு இதை முடிச்சுக்கிறேன். இன்னும் சூரியனை பற்றி சொல்ல வேண்டியது நிறையா இருக்குது. அடுத்தடுத்த காணொளிகளில் பதிவிறக்கம் பண்ணுவோம். எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் காணொலியை முழுமையாக பாருங்கள். பார்க்கும்போது இன்னும் நிறையா காணொலிகள் நான் பதிவிறக்கம் பண்ணுவேன். குருவுக்கு நன்றி. எனது சப்ஸ்கிரைபர்களுக்கும் நன்றி.